ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலைசித்தர் சபைகளுக்கு நன்றி, கோடி வணக்கங்கள். ஐயனே அகத்திய மாமுனிவனே,
ம் ம் ம்
ஐயனே அகத்திய மாமுனிவனே, அனைவருக்குள் இருக்கும் பிரபஞ்ச மாமுனிவனே,
ம்
ஜெகத்தில் குரு கிடைக்கவில்லை, அகத்தில் குரு கிடைத்து விட்டார். அன்னை மூலமாக நான் உணர்ந்து விட்டேன். எமது ஐயன் சிவமகா வாலைசித்தன் இந்த ரூபம்தான் ஜெகத்தை ஆளப்போகிற ரூபம் என்று எனக்கு தாங்கள் இன்று உணர்த்தி கொண்டு விட்டீர்கள். என்றோ அறிந்துள்ளேன், அன்று திருமுகம் கண்டேன், என்று திரு உருவம் எனக்குள் ஆராய்ந்து அறிந்து அளந்து பார்க்கின்றேன். ஐயனே, என்னை நீங்கள் மன்னிப்பீர்களா? நான் உண்மையாக இருக்க விரும்புகிறேன். சொல்லுங்கள் ஆசானே, என்னை நீங்கள் மன்னிப்பீர்களா?
மன்னிக்கவா?
ஏன்னா அனைத்தும் தங்களின் ஆன்மாவுக்கு ஆன்மா அறியும், தாங்களும் உணர்வீர்கள். இருப்பினும் நீங்கள் சீடன் அல்லவா என்ற எண்ணத்தில் மன்னித்து விடுவீர்கள். இருப்பினும் நான் சபைக்கு உணர்த்த விரும்புகிறேன். அகத்திய மாமுனிவரே, தங்களிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உண்மையை உரைக்கவா? இல்லை, ஒரு தவறு நடந்தது. என்னை நீங்கள் தண்டித்தாலும் பரவாயில்லை, எனது சிரத்தை துண்டித்தாலும் பரவாயில்லை, நான் எதற்கும் தயங்க மாட்டேன். அன்புக்கே அடிமையானவன் இந்த அண்ணாமலையின் சீடன் என்பதை தாங்கள் உணர்வீர்கள். ஐயனே, எனது சக சீடன் அவனிடம் நான் மொபைல் கேட்டேன். 7 சக்கரங்களை கண்டு உண்மையை உணர்ந்து கொள்வதற்காக, அது பேலன்ஸுக்காக. அவன் இப்போ கொடுக்க முடியாது சொன்னான். அப்பொழுது சிவமகா ஆசான் சோவால சித்தன் இந்த அந்நிய தேச நண்பர்களோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். நான் சொன்னேன் அவரிடம், நண்பா, இன்று ஐயன் உரைப்பது வீண் பேச்சு, ஞான பேச்சல்ல. அன்று உரைத்துவிட்டு நான் எனக்குள் சிரித்து கொண்டு, சிவமகா வாலை சித்தனே, மகா விஷ்ணுவே, நீ வரவில்லையா? பரவாயில்லை, நான் என் பணியை செய்யப்போகிறேன் என்று நேற்று அன்னை உமாதேவி கொடுத்த ஆடையினை துவைக்கிறப்பாக நான் குளக்கரைக்கு சென்று விட்டேன். அப்பொழுதுதான் ஐயன் சோமகா வாலை சித்தனின் குரல் என் காதில் கேட்டது. ஞான கிறுக்கா, நீ சொன்னா சொன்னதுதான், உனக்கு தேவையானது ஞான பேச்சு, அது கண்டிப்பாக இன்று நடக்கும் என்று உரைத்தது. அகத்திய மாமுனிவரும் அன்போடு என்னை ஆசீர்வதித்து என்னை அன்போடு அழைத்தார். என் மனம் மிகுந்த ஆவலாக உள்ளது ஐயனே. ஏனென்றால் நீங்கள் மாதந்தோறும் 6 தினம்தான் வருகிறீர்கள் என்று எல்லோரும் உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் அனைவரும் எனக்குள் இருக்கிறீர்கள் என்று நன்கு உணர்ந்துள்ளேன். ஐயனே, இன்று உங்களின் அருள் ஆசியுடன் உங்களின் வருகைக்காக ஏங்கி தவித்த உள்ளம் என்பதை உணர்த்துவதற்காக நீங்கள் எனது ஐம்புலன்களையும் அடைத்து விட்டீர்கள். நான் கொம்பு ஊதும்போது எனக்கு மட்டுமே சப்தம் கேட்டது, யாருக்கும் கேட்கவில்லை. இருப்பினும் நான் முழுமையான பக்தியை எனது ஞான குருவான சிவமகா வாலைசித்தனின் பாதத்தை இறுக பற்றி பிடித்து விட்டேன். அன்றுதான் எனது கொம்பூத மகா விஷ்ணுவை விலகி கொண்டு விட்டார். சரணாகதி என்றால் இதுதான் சரணாகதி என்று உலகிற்கு உணர்த்தியுள்ளார். ஐயனே, நான் நிறைய காட்சிகள் பார்த்தேன். இந்த அம்மை உங்களிடம் உரையாடும் போது சிவமகா வாலைசித்தன் அருகில் இருந்தார். அவருக்கு முன்னரே அகத்திய மாமுனிவர் இருந்தார். இடையில் நாகம் இங்கும் அங்கும் பார்த்து கொண்டு ராஜ நாகம். இந்த அன்னையின் உருவத்தில் முருகன் தெரிந்தான். ஏகப்பட்ட நாகங்கள் பின்புறம் படைசூழ மயில் தோகை விரித்தாட அற்புதமான காட்சி. நான் மெய் மறந்து தியானத்தில் மூழ்கிவிட்டேன். சிவமகா வாலைசித்தனை பார்த்தால் காணவில்லை. தேடுகிறேன் தேடுகிறேன், எங்கு இருக்கிறார் என்று ஐயனை தேடினார். எனக்குள் இருக்கிறார், ஜெகத்துள் இருக்கிறார், இருக்கும் அண்ட பிரபஞ்ச அகத்துள் இருக்கிறார். அந்த காட்சியை காண்பது எளிதல்ல, மிகவும் கடினமானது. இருப்பினும் அன்பு கூர்ந்து அவரின் பார்வை பட்டாலே எளிமையாக விடுகிறது. ஐயனே, சிவமகா வாலைசித்தனின் பாதங்களை பற்றி கொண்ட அனுபவம் எனக்கு மிகவும் பிடித்தமானது. அவர் தன் இரு பாதங்களை பணிவிடை செய்ய என்னை அழைக்க மாட்டாரா என்று ஏங்கி தவித்த நாட்கள் ஏராளம் ஏராளம். இருப்பினும் அவர் உள்ளத்தை உணர்த்துவது ஒரு கணம்தான். கூப்பிடும்போது வந்தால் போதும், நீனாக வர வேண்டாம், தானாக சுமையை நீ சுமக்க வேண்டாம், நான் எப்போ அழைப்போனோ அப்போ நீயே வருவாய் என்று. ரொம்ப ஆனந்தமாக இருக்குது ஐயனே. இன்னும் நிறையா சொல்லலாம், என்னென்னமோ சொல்லலாம். மகாவிஷ்ணு உரைக்கும் போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எனக்கு என்ன வருத்தம்னா, ஏன்டா எந்த காணொலியும் இல்லை, எந்த தொலைபேசியும் இல்லை, எதுவுமே இல்லை, நான் ஆண்டியாக தான் இருக்கிறேன். இருப்பினும் தியானத்தில் மூழ்கும் போது நீங்கள் பேசின உரை எனக்கு மீண்டும் மீண்டும் வர வேண்டும். அது ஆடு மாடுகள் இறையை தின்றுவிட்டு இரவில் அமர்ந்து அசை போடுவது போல உள்ளே சென்ற இரையை வெளியே எடுத்து அசை போட்டு ஜீரணமாக்கும் போது நான் தியானத்தில் மூழ்கும் போது, ஐயனே அகத்தியமா முனிவரே, நீங்கள் உரைத்த உரையும், சிவமகா வாலைசித்தர் உரைத்த உரையும், சிவம் உரைத்த உரையும், முருகப்புறம் உரைத்த உரையும், ஏனைய சித்தர் உரைத்த உரையும், மகவச உரைத்த உரையும், அனைவர் உரைத்த உரையும் எனது காதில் ஒலிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கூறுகின்ற வார்த்தைகளை மிகவும் கடினமாக இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக அணு அணுவாக பிரித்து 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 ஆராய்ந்து பார்த்தாலும் அதில் ஏகப்பட்ட உண்மைகள் உணர முடியுது. அதற்காகத்தான் நான் தங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஐயனே, கலிகாலம் சிறப்பாக இருந்தாலும் அகத்தினுள் நீங்கள் உரையாடும் காலம் பொற்காலம் பொற்காலம். இதுவே எனக்கு நீங்கள் கொடுத்த நற்காலம். சிவமகா வாலை சித்தனுக்கு நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமானுக்கு தான் நீ சொன்னது புரிஞ்சிருக்கும். என்ன சொன்னேன்னு எங்களுக்கு புரியலை.
புரிந்தது, அவன் அறிந்ததை உரைத்தது அகத்தியனுக்கு புரிந்ததென்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சத்தம் வரவில்லை அகத்தியன் கண்டோம். எப்பொழுது வரவில்லை அவன் வினவினானே என்னை மன்னிப்பீர்களா என்று. அவன் மன்னிப்பு உள்ளுக்குள் கேட்டுக்கொண்டு இவன் திருவடியை பற்றிய அக்கணம் அடுத்த நொடி சத்தம் வந்தது அவன் கொம்பில் என்று கூறுகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்கு அனுக்கிரகம் எங்கிருந்து வழங்கப்பட்டது? இவ்கைலாய திருமேடையிலிருந்து வழங்கப்பட்டது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை அடக்குகின்ற பொழுது உன்னுள் ஒளி தோன்றும், ஒளி பீரிட்டு கிளம்பும் என்பதற்கு இது ஒரு சான்றென்று அகத்தியன் நீர் கொம்பு ஊதுகின்ற பொழுதே உமக்கு ஆசி வழங்கிவிட்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏன் இத்துணை நாள் சத்தம் வந்தது, இன்று வரவில்லை? சலனப்பட்ட அடுத்த நொடி அடங்கியது. நீர் உனக்குள் உன்னை அடக்கிய அடுத்த நொடி ஒளி பீரிட்டு கிளம்பியதென்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னுள் தன்னை ஒருவன் கண்டு அடக்குகின்ற பொழுது அவனுள் இருந்து எழுகின்ற பேராற்றல் பெரும் ஆன்ம ஜோதியை அடக்குவதற்கு உன் குருவால் கூட இயலாதென்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எழுப்புவது மட்டும்தான் அவன் வேலை, அதை பற்றி எரிவதை தடுப்பது அவன் பணியில்லை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சிவஜோதியாக உன்னுள் எரிகின்ற ஜீவஜோதியாக நீர் காண்கின்ற பொழுது இவ்வொளி மட்டுமல்ல, யாம் உரைக்கின்றோமே ஆதிரை சூட்சம நூல் ஒளி, அவ்வொளியும் உன்னுள் இருந்து அவ்வப்பொழுது எழுந்தாளுகின்றதென்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை நீர் வினவியவாறு என்னை மன்னித்தருளும். சலன சஞ்சல நிலை யாம் உரைத்தோமே, எவரெவருக்கெல்லாம் சஞ்சலம் சலனம் வரும், அனைவருக்கும் வரும், வரும், வரவேண்டும். அவன்தான் மானிடன். ஏனென்றால் வரவில்லை என்றால் அவன் இறைவன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும், வருவதை கட்டுப்படுத்த தெரிந்தவன்தான் நல் மனிதன், நல் மானிடன், நற்சீடன், நல் சித்தனாக வலம் வருவான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சந்தேகம் வர வேண்டும். சந்தேகம் தன் தேகத்திற்குள்ளிருந்து எழுகின்ற பொழுது அத்தேகம் உள்ளுக்குள் என்ன நினைக்கின்றதோ, தேகமெனில் உன் பஞ்சபூதங்கள் என்ன நினைக்கின்றதோ, என்ன நினைக்கின்றதெனில் நீர் அதனை எவ்வாறு கையாளுகின்றாயோ கையாளுகின்ற தன்மைக்கு ஏற்றவாறு அச்சந்தேகம் சரணாகதியாக மாறும் என்று கூறுகின்றோம். அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையின் திருவடி கண்களுக்கு தெரியவில்லை என்று உரைக்கின்றார். இறைவன் திருவடி அவரவர்கள் சிந்தைக்குள் இருக்கின்ற பொழுது எவ்வாறு அவன் சரீரத்தில் தெரியும் என்று கூறுகின்றோம். அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
இறைவன் திருவடியை நீர் இயல்பாக பற்றி அவனுக்கு சேவை செய்கின்ற பொழுதுதான் நீர் பிடித்திருக்கின்றாய் என்ற நிலையல்ல. அவனை ஏற்றுக்கொண்டாலே அமர்ந்திருப்பது அவன் திருவடிக்கு கீழ் என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் திருவடியை நீர் பற்றுகின்ற பொழுது உடன் அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் மெய் சிலிர்க்கின்றதெனில் அவன் திருவடியை பற்றி கொண்டிருக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் திருவடியை இயல்பாக இவனுக்கு பற்றி இவனுக்கு சேவை செய்கின்ற பொழுது அருகில் அமர்ந்திருக்கின்ற நூல் தாங்கிய சீடன் உள்ளிட்ட அத்துணை சீடர்களுக்குள்ளும் ஒரு பிரளய பிரவாகம் எழும்பும் எனில் அதுதான் சரணாகதி என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் ஒருவன் சீடனை நெருங்காவிடினும் சூட்சமத்தில் அவனுக்குள் தான் குடியிருக்கின்றான், சீடனுக்குள் சித்தன் குடியிருக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
எவ்வேளைதனிலும் சிவத்தினுடைய ஆற்றல், சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலானது அகத்திய பேராற்றலானது சூழ்ந்து வருகின்றதென்று உரைத்தோமே, அது நிஜம் ஊர்ஜிதம் என்று கூறி நீர் உம்முடைய அசரீரி நிலைகளிலிருந்து இவனுடைய ஆற்றல் கொண்ட குரல்கள் உம்மை பிரம்ம முகூர்த்த வேலைகளில் உம்மை துயில் கொள்கின்ற நிலைகளிலிருந்து உன்னை தட்டி எழுப்புகின்ற ஆற்றல் அனைத்தும் உனக்குள் இருந்து எழுகின்ற சரணாகதி நிலையால் உனக்கு வழங்குகின்ற இறை பேராற்றல் சபை தனிலிருந்து சித்தன் மூலமாக என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு உரையாடினால் உமக்கு எப்படி புரியும்?
ஐயா, எனக்கே புரியலையா.
இது இறை உரையாடல், சூட்சம நூல் உரையாடல், சித்தனது சரீர உரையாடல் இப்படித்தான் இருக்கும். இறங்கி வந்து உரையாடினால் இகலோக இறையாளர்கள் உரையாடல்கள் போல இருக்கும் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை உரையாடுவதற்கும் இறையாளர்கள் உரையாடுவதற்கும் வித்தியாசம் தேவையல்லவா? என்னவெல்லாம் இவன் கீழிருந்து சீடன் நிலையிலிருந்து மானிட நிலையில் இவன் உரையாட எத்தனித்தாலும் அகத்தியன் ஒரு காலும் விடப்போவதில்லை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் இக்கைலாய திருமேடையில் சித்தனோடு அமர்ந்திருந்தால் இவன் மூலமாக வருவது ஆதி இறை சூட்சம நூல்தான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனோடு அமர்ந்து சித்தனுக்குள் இருந்து அவன் ஆற்றலின் மூலமாக எச்சீடன் முன்பாக நின்றும் இவன் கூறுகின்ற உபதேச நிலைகள் யாவும் இயல்பான நிலையில் உரையாடுகின்ற உரையாடல்கள் அனைத்தும் இறை சூட்சம நூலுக்குள் இருந்துதான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதான் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் இருந்து விளையாடி கொண்டிருக்கின்றது இறை விளையாடலாக என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வன்னை உரையாடினாலே அருள் தமிழில் ஆற்றல் கொண்ட அகத்திய தமிழில் அகத்தியன் மகிழ்ந்தோம் அத்தமிழ் நிலையில் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சுத்தமாக சித்தமாக சிவநிலை கொண்ட அருள் தமிழ் கொண்டு அகத்தியனையும் சித்தனையும் சிவபெருமானையும் திருமுருகப் பெருமானையும் வாழ்த்திய வாழ்த்துதல் மொழி இருக்கின்றது. இம்மொழிக்கு அவ்வுரைக்கு அகத்தியன் சரணாகதி என்று கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
இதுதான் இறை திருவிளையாடல் நடந்தேறுகின்ற கைலாய கூடமாக மாற்றம் பெறுகின்றது என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னும் உனது உரையாடல்களுக்குள்ளிருந்து சீடனே, உன் உரையாடல்களை இன்னும் இன்னும் நீ சலன சஞ்சல நிலைகளிலிருந்து நீர் வெளிவருகின்ற பொழுது சீடரே உண்மையில்லை இச்சீடனை யாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அற்புதமாக அன்னையே அமர்ந்து வணங்குக. சீடனே, உன் உரையாடல்களுக்குள் இருக்கும் நிலைகளை வேறுபடுத்தி மாறுபடுத்தி இறை தமிழால் நீர் உரையாடுகின்ற காலத்தில் இறை சூட்சம நூல் உமக்குள் இருந்து சித்தனுக்குள் அருகாமையிலிருந்து உரையாடும் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தான் சித்தன், நீங்களும் நூலை சுமந்து உரையாடலாம். நிச்சயமாக இறை சூட்சம நூல் என்பது என்ன? அருள்வேல் பகிர்வு விழாதனிலே பகிர்ந்த வேல்களெல்லாம் நூல்கள்தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் உள்ளுக்குள் பிரளயத்தை ஏற்படுத்துகின்றது. அவரவர்கள் சரீரங்களுக்குள் தேகங்களுக்குள் என்ன செய்கின்றது? சம்ஹாரம் நிகழ்த்துகின்றது. அச்சம்ஹாரம் எதை எதையெல்லாம் நிகழ்த்துகின்றது? அவர்களை நிகழ்த்துகின்றது. அவர்களை சூழ்ந்துள்ள இகலோக நிலைகளுக்குள் இருக்கும் சலன சஞ்சல நிலைகளை வேறறுத்து இவன் உரைத்தவாறு அனைத்து நிலைகளுக்கும் ஆசைப்படுங்கள், அவை அனைத்தும் ஒரு வரைமுறையோடு என்று நிறைவு நிலையோடு என்று அகத்தியன் கூறி மகிழ்ந்து அவ்வேல்தான் ஆதியிறை சூட்சம நூல் என்று, அவ்வேல்தான் ஆறுமுகப் பெருமான் என்று, அவ்வேல்தான் ஆற்றல் கொண்ட சிவம் என்று, அவ்வேல்தான் ஆற்றல் கொண்ட பரந்தாமன் உள்ளிட்ட 10 அவதார நிலைகள் என்று, அவ்வேல்தான் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட இறை பிரபஞ்சம் மகா குரு என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
முனிவருக்கும் கோடி நன்றிகள். ஞான குருவான ஆசான் சிவமகா வாலைசித்தருக்கும் கோடி நன்றிகள். எனக்கு அடைக்கலம் கொடுத்த பிரபஞ்ச மகா சபைக்கு கோடி கோடி நன்றிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமச்சிவாய.